நரம்புகள் தான் இந்த 72,000 நரம்புகள் தான் நம்ம உடம்புல 14 இடத்துல மெரிடியன் நரம்புகளாக இருக்கிறது. 6 வந்து பாசிட்டிவ் மெரிடியன், 6 நெகட்டிவ் மெரிடியன், 1 கவர்னிங் மெரிடியன், இன்னொன்று வந்து கான்செப்ஷனல் மெரிடியன். இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றது வந்து உடம்புல இருக்கிற ராஜ உறுப்புகள். இது 16 6 6 பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து உடம்புல இருக்கிற ராஜ உறுப்புகள். கவர்னிங் மெரிடியன்றது வந்து தலை உச்சியில் ஆரம்பித்து அப்படியே தலையினுடைய பின்பக்கமாக வந்து முதுகுத்தண்டு வழியாக இறங்கி மூலாதாரத்தை டச் பண்ணி நம்மளுடைய பிட்டப்பகுதி வந்து ஆசனவாயினுடைய பின்பகுதியில் முடியும். இதுதான் கவர்னிங் மெரிடியன். கான்செப்ஷனல் மெரிடியன்றது முன்பக்கம் துரியத்தில் ஆரம்பித்து உச்சியில் அப்படியே முன்பக்கமாக வந்து அப்படியே வந்து நெஞ்சுக்குழி வந்து எல்லா ஆதாரத்தையும் டச் பண்ணிவிட்டு அப்படியே உயிர்நிலையை டச் பண்ணிவிட்டு நேராக கீழே போய் ஆசனவாயினுடைய முன்பக்கத்தில் முடியும். இப்படியும் இப்படியும் முடியும். முன்பக்கமாக முடிகிறது வந்து கான்செப்ஷனல் மெரிடியன், முதுகு பக்கமாக முடிகிறது வந்து கவர்னிங் மெரிடியன். இந்த கான்செப்ஷனல் மெரிடியன் கவர்னிங் மெரிடியனில் மட்டும் பார்த்தீங்கன்னா அக்யூப்ரெஷர்னு ஒரு கலை இருக்கு இல்லையா, அந்த அக்யூப்ரெஷர் கலையில் இருக்கிற 108 பாயிண்ட்ஸில் இந்த கவர்னிங் மெரிடியன் கான்செப்ஷன் மெரிடியனில் இருக்கிற மொத்தம் 48 பாயிண்ட்ஸையும் இந்த பயிற்சியில் கவர் பண்ணுறோம் நம்ம இந்த ஒரே பயிற்சியில். அவ்வளோ அற்புதமான பயிற்சி இது, சரிங்களா? இந்த 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் முதல் பாயிண்ட்டு கழுத்துக்கு பின்னாடி நம்ம அப்படி கை வச்சுருக்கோம் பாருங்கள், கழுத்துக்கு பின்னாடி. இந்த 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் பயிற்சி செய்யும் பொழுது பாருங்கள் எந்தெந்த உறுப்புகள் எங்கெங்கன்னு நாம் வந்து சொல்கிறோம். குறிப்பாக 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் பயிற்சி செய்யும் பொழுது நமக்கு பாருங்கள் எங்கெங்கே எந்தெந்த உறுப்புகள் உள்ளுக்குள்ளே எப்படி வந்து இயக்கம் பெறுகிறது. இந்த 14 பாயிண்ட் அக்குப்ரெஷரில் மெயினாக பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாயிண்ட் நம்பர் 1 நம்ம என்ன பண்ணுறோம், கழுத்துக்கு பின்னாடி போய் கையை எப்படி வைக்கிறோம். கழுத்துக்கு பின்னாடி கையை வச்ச உடனே அது என்ன பண்ணுது, கடைசி வரைக்கும் அந்த பாயிண்ட்லேருந்து நம்ம கையை எடுக்கிறோமா? ஏன் எடுக்கக்கூடாது? பாயிண்ட் நம்பர் 1லேருந்து ஏன் எடுக்கக்கூடாது? அதுதான் ஸ்தூல உடலையும் சரமுடிச்சு ஸ்தூல உடலையும் சூக்கும உடலையும் இணைக்கிறது அதுதான். உடலையும் மனதையும் இணைக்கிறது அதுதான். அதை இணைக்கிறத கையை எடுத்துட்டா அடுத்த 13 பாயிண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்குற மெசேஜ் போகாது. அதனால தான் கடைசி வரைக்கும் அந்த பாயிண்ட்லேருந்து நம்ம கையை எடுக்க கூடாது. பாயிண்ட் நம்பர் 2 எங்கே இருக்குது?
நெஞ்சுக்குழி இல்லையா? நெஞ்சுக்குழி கீழே. அப்புறம் வேற எங்கே இருக்குது? கரெக்டாக சொல்லுங்க. பாயிண்ட் நம்பர் 2 எங்கே இருக்குது?
இல்லை, நிறைய இது அக்குப்ரெஷர்ல
கொஞ்சம் கொஞ்சம் அக்குப்ரெஷரில் சில பேர் கொஞ்சம் குழப்பம் வந்துடும். அது சில பேர் நெஞ்சுக்குழியை காமிப்போம், சில பேர் நெஞ்சுக்குழி கீழே காமிப்போம், சில பேர் வந்து இந்த விலா எலும்பு கிட்ட காமிப்போம், சில பேர் இந்த சதை பகுதிக்கு கீழே காமிப்போம். இப்படி காமிக்கிறோமா? சரி, இப்போ நெஞ்சுக்குழிக்கு கீழே காமிச்சுன்னா அங்கேருந்து 2 விரல் வச்சா மூணாவது பாயிண்ட்டு, அங்கேருந்து 2 விரல் வச்சா நாலாவது பாயிண்ட்டு, அடுத்த 2 விரல் வச்சா எது வரணும்?
தொப்புள் பகுதி வருது.
தொப்புள் வரணும் இல்லையா? இப்போ நீங்கள் சொல்கிற கணக்கு பிரகாரம் வச்சா பாருங்கள், 2 4 6 8 9 விரலுக்கு கீழே தானே தொப்புள் வருது. இப்போ அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ அவ்வளோதான் பெஸ்ட் ஐடியா அதுதான்.
அதான் அதான் கரெக்ட்.
ஏன்னா மகரிஷி இந்த பயிற்சியை நமக்கு கொடுக்கும் பொழுது அன்றைக்கி எல்லாம் 60 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து உடம்பெல்லாம் நல்லா எல்லாரும் கவனிச்சிட்டு இருந்தாங்க உடம்பெல்லாம். இன்றைக்கி நமக்கு வந்து உடம்பை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை, நமக்கு யாருக்குமே உடம்பை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. சரிங்களா? புஸ்தகத்தில் என்ன போட்டிருக்கோம்? இந்த நெஞ்சு பகுதி, இந்த எலும்பு பகுதி முடிகின்ற இடம், அந்த சதை பகுதியில் அந்த பள்ளத்துலேருந்து ஒரு அங்குலம் கீழேன்னு புஸ்தகத்தில் கொடுத்துருக்கோம். அங்கே வச்சிங்கன்னா கரெக்டாக 2 விரல் 2 விரல் 2 விரல் கரெக்டாக வந்துன்னா அடுத்த 4 5வது பாயிண்ட் வரும்போது தொப்புள் வந்துடும். இன்னைக்கு பாதி பேருக்கு இந்த பகுதியே இங்கே இருக்குது இல்லையா? ஏன்னா வயிறு வந்து மேல் வயிறு இன்னைக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்குது. ஏன்னா உடம்பு நம்ம யாருமே வந்து ப்ராப்பராக கவனிக்கிறது கிடையாது. அப்போ மேல் வயிறு இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மேலே கை வச்சிட்டிங்கன்னா அடுத்த 2 2 விரல் வச்சிட்டிங்கன்னா 5வது பாயிண்ட் வரும்போது தொப்புள் எங்கன்னு நீங்களே தேடுவீங்க. அதனால் பெட்டர் ஐடியா என்ன பண்ணலாம், தொப்புளுக்கு மேலே இருந்து 6 விரல் மேலே போயிடுங்க. அப்போ அவங்கவுங்க உடம்புக்கு கரெக்டாக அந்த பாயிண்ட்டை நீங்கள் பிடிச்சிடலாம் ஈஸியாக. Simple method. தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புளுக்கு மேலேருந்து 4 6, 6வது விரல். இப்போ பாருங்கள், அந்த இடம் தான் பாருங்கள், இந்த ரிப்பு முடிஞ்சு சதை ஆரம்பிக்கின்ற இடம் பாருங்கள், கரெக்டாக இருக்கு பாருங்க. அந்த பாயிண்ட் நம்பர் 2, அதுலேருந்து 2 விரலுக்கு கீழே 3, அதுலேருந்து 2 விரலுக்கு கீழே 4. இந்த 2 3 4 இந்த 3 பாயிண்ட்டும் தான். இந்த பாயிண்ட் நம்பர் 1 என்ன பண்ணும் போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்கய்யா, இந்த பாயிண்ட் நம்பர் 1 அப்படியே நின்றுட்டு இப்படி திரும்புங்க, கழுத்தில் கை வைங்க அந்த கை. இப்போ பாயிண்ட் நம்பர் 1ல் கை வச்சாச்சு, சரம் முடிச்சு ஆக்டிவேட் பண்ணியாச்சு. இப்போது தொப்புலேருந்து 4 6 விரல் மேலே பாயிண்ட் நம்பர் 2, அங்கேருந்து 2 விரல் கீழே பாயிண்ட் நம்பர் 3, அங்கேருந்து 2 விரல் கீழே பாயிண்ட் நம்பர் 4. இந்த 3 பாயிண்ட்டை என்ன பண்ணும் கேட்டிங்கன்னா, இது சொல்லும் போ, இவர் வந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டாரு, தயிர் சாதம் சாப்பிட்டாரு, ஊறுகாய் சாப்பிட்டாரு, வேற என்ன சாப்பிட்டாரு இன்னைக்கு? உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டாரு, அவ்வளோதானே? வேறு எதுனா போட்டாங்களா?
ரைட். இது நாலும் சாப்பிட்டாரு. இப்போ சாப்பிட்டது என்னது? சத்துப்பொருள், உணவு. இந்த சத்துப்பொருளை இப்போ என்னவா மாற்றணும்? எனர்ஜியாக மாற்றணும், ஆற்றலாக மாற்றணும். இவர் தான் என்ன பண்ணுவார்னா, இவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார். இந்த பாயிண்ட் நம்பர் 2, 3, 4க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார். இதான் நடக்குது உள்ள. இவர் சாப்பிட்டுட்டாரு, வந்துருச்சு. இந்த சத்து பொருளை இப்போ ஆற்றலாக மாற்றணும், எனர்ஜியாக மாற்றணும், கன்வெர்ட் பண்ணணும். அந்த எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு கேஸ்ட்ரிக் ஜூஸை கூட கொஞ்சம் கலந்து விடுன்னு சொல்லும் இரைப்பையில். இப்போ இந்த சாம்பார் சாதம், தயிர் சாதத்தை கூட என்ன கலந்துருச்சு? இப்போ கேஸ்ட்ரிக் ஜூஸ், கேஸ்ட்ரிக் அமிலங்கள் கலந்து தயாரித்து வச்சிரும். 2, 3, 4ல். அடுத்த 2 வரல வைங்கயா, தொப்புள் வந்துடும். இப்போ தொப்புளில் கை வச்சு என்ன பண்ணுறோம் நம்ம? அஞ்சாவது பாயிண்ட்டு அப்படி மேலே தூக்குறோம் இல்லையா? இதுதான் என்னது? இப்போ இங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் போகுது. இப்போ சாப்பிட்ட சாப்பாடோட வந்து கேஸ்ட்ரிக் ஜூஸ் ப்ரொடியூஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த உணவை என்ன பண்ணணும்? நீ எரிக்கணும். உணவை எரிக்கிறதுக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை உடனே கொடு அப்படின்னு சொல்கிற பாயிண்ட் தான் 5. தூக்குறது, மேலே தூக்குறது. இப்போ உடனே ஹைட்ரோகுளோரிக் ஆசிடுன்னா ஆகுங்க சுரந்து இந்த உணவை என்ன பண்ணும்? இப்போ எரிக்க வைக்கும். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் உணவை எரிக்குதுன்னா குடல் என்ன பண்ணும்? குடலையும் எரிச்சிடும்ல. அப்போ என்ன பண்ணும்? உடனே அஞ்சாவது பாயிண்ட்டு, அடுத்த மெசேஜ் அங்கேருந்து பித்தப்பைக்கு ஒரு மெசேஜ் வரும். பித்தப்பைக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரந்துருச்சு, அது உணவை மட்டும்தான் எரிக்கணும், குடலை எரிக்காமல் பார்த்துக்கோ அப்படின்னு பித்தப்பைக்கு ஒரு மெசேஜ் வரும். இப்போ உடனே பித்தப்பை என்ன பண்ணும்? போய் குடலினுடைய உள் பக்கத்தில் போய் பித்த நீரை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்துடும். பாருங்கள், உள்ளுக்குள்ள சிஸ்டம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த பித்த நீரை உள்ளுக்குள்ளே தெளிச்சுட்டு வந்துருச்சுன்னா அந்த உணவை மட்டும்தான் எரிக்கும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடு, குடலை இது வந்து எரிக்க முடியும். ஏன்னா பித்த நீர் தான் காப்பாற்றும். இப்போ ஒரு சந்தேகம், சார் எனக்கு பித்தப்பையே கட் பண்ணிட்டாங்க கல் வந்ததுனால, என்ன பண்ணலாம் இப்போ? என்ன பண்ணலாம் இப்போ அவங்களுக்கெல்லாம்? குடல் எரிஞ்சு போயிடுமாப்பா அவங்களுக்கு? இன்றைக்கி ஒரு கம்பெனி இன்றைக்கி வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒருத்தர் இருக்காங்க, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அன்றைக்கி சமையல் முடியலன்னா அடுத்தது யார் செய்வாங்க? வேற யாரோ ஒருத்தர் ஆல்டர்னேட்டாக பண்ணுறாங்கல்ல. அந்த மாதிரி தான் பித்தப்பை கட் ஆயிடுச்சுன்னா அதனுடைய ஓனர் யார்? கல்லீரல். கல்லீரலே அந்த வேலையை பார்த்துக்கும், அவ்வளோதான். முதலாளியே பார்த்துப்பார் வேலையை அதுக்கப்புறம். ரைட். அப்போது பாயிண்ட் நம்பர் 5 என்ன பண்ணும்? பித்த நீரை போய் அங்கே போய் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்துடும். பித்தப்பை இல்லாதவங்களுக்கு கல்லீரல் போய் அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கல்லீரலே வந்து அதை கொடுத்துரும். இப்போ கொடுத்த உடனே உணவு என்னவா மாறிடுச்சு? இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு என்னவா மாறுது? என்னவா மாறும்? ஃபஸ்ட்டு 7 தாது இல்லை, உணவு உள்ளே போனோன்னு என்னவா மாறும்? ரசம். உணவு ஜூஸாக மாறிடும். இப்போ ஜூஸாக மாறின உடனே அடுத்த மெசேஜ் அங்கேருந்து வரும். அதே 5வது பாயிண்ட்ல எவ்வளோ வேலை நடக்குது பாருங்க.
அடுத்த மெசேஜ் வரும் அஞ்சாவது பாயிண்ட்டுக்கு. யாருக்கு? ரசம் ரெடி ஆயிடுச்சுப்பா, கணையத்துக்கு ஒரு மெசேஜ் போகுது. இப்போ பித்தப்பைக்கு போன மாதிரியே கணையத்துக்கு ஒரு மெசேஜ் போகும். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு, அந்த ஜூஸில் இருக்கிற இன்சுலினையும் குளுக்கோஸையும் போய் எடுத்துக்கோ அப்படின்னு பித்தப்பை கணையத்துக்கு ஒரு மெசேஜ் வரும். கணையம் உடனே என்ன பண்ணும்? அந்த ஜூஸில் இருக்கிற, இந்த சாப்பிட்ட ஜூஸில் இருக்கிற இன்சுலினை போய் அதை எடுத்துகிட்டு போயிடும் கணையம். அதுக்கப்புறம் தான் ரத்தம் வந்து என்ன பண்ணும்? அதில் இருக்கிற ரத்தத்துக்கு தேவையானதை எடுக்கும். அதுக்கப்புறம் தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்லை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போகும். இப்போது இந்த கணையத்துக்கு கொடுத்த மெசேஜ் யார் யாருக்கெல்லாம் கணையம் தூங்கிடுதோ, கணையம் அந்த மெசேஜை வாங்கலையோ, கணை ரத்தம் வெயிட் பண்ணி பார்க்கும், கணையம் வந்து இன்சுலினை எடுக்கலை, அதனால் ரத்தம் வந்து என்ன பண்ணும்? அதுக்கு தேவையானதை எடுக்கும்போது ஃபஸ்ட்டு எதை எடுத்துரும்? ரத்தம் இன்சுலினையும் குளுக்கோஸையும் ரத்தம் எடுத்துரும். அதனால தான் அவங்களுக்கு வந்து சுகர் வந்து பிளட்டில் தெரியுது. சுகர் டெஸ்ட் பண்ணும்போது பிளட்டு பார்க்குறீங்கள, சுகர் டெஸ்ட் எதில் பார்க்குறீங்க? பிளட்டில் தானே பார்க்குறீங்க. உடம்பு ஒரு மாற்றம் வருது, டாக்டர்கிட்ட போகிறீங்க, சுகர் டெஸ்ட் பண்ணுறீங்க, டாக்டர் என்ன சொல்கிறாரு? எம்டி ஸ்டமக்கில் 70லேருந்து 100 இருக்கணும்ப்பா, உனக்கு 190 இருக்குது. சாப்பிட்ட பிறகு 90லேருந்து 140 இருக்கணும், உனக்கு 310 இருக்குது. அப்போ என்ன ஆயிடுச்சு? நீ உனக்கு சுகர் வந்துருச்சு, இனிமேல் என்ன பண்ணோம்? சுகர் மாத்திரை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம கையில் மாத்திரையை கொடுத்துட்றாரு. நாமளும் என்ன பண்ணுறோம்? இந்த சுகர் வந்தால் முதல்ல என்ன பண்ணுவோம்? சுகருக்கு மட்டும் ஒரு இதுன்னு சாபக்கேடு என்ன தெரியுமா? முதல்ல ஒரு 3 மாதம் 6 மாதம் பயபக்தியோடு மாத்திரையை சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் எதை வேணாலும் சாப்பிடுவோம், மாத்திரை இருக்கிற தைரியம் நமக்கு. இப்போ 3 மாதம் மாத்திரையை சாப்பிட்றோம், 3 மாதம் கழிச்சு திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ரிப்போர்ட்டை பார்க்குறோம், டாக்டரை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுறோம். இப்போ நம்மளே பாதி டாக்டர் ஆகிட்டோம் இல்லையா? ரிப்போர்ட்டை பார்க்குறோம், 70 to 100 இருக்கிற இடத்துல 90 இருக்குது, 90 to 140 இருக்க வேண்டிய இடத்துல வந்து 110 இருக்குது. இப்போ நமக்கு சுகர் இருக்கா? அப்போ நமக்கு நார்மலாக தானே இருக்குது. இப்போ டாக்டர் என்ன சொல்லணும்? உனக்கு சுகர் குவிக்கும், பித்த நீரை நன்றாக சுரக்க வைக்கும், கல்லீரலினுடைய அடிப்பகுதியை ஊக்குவிக்கும். பாயிண்ட் நம்பர் 8, LDL HDL கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும், பேங்க்ரியாஸ் கணையத்தை ஊக்குவிக்கும், மண்ணீரலை பலப்படுத்தும். Point number 8. Point number 9, ஆள்காட்டி விரலை வச்சு வலது தொடை நோக்கி கீழ் நோக்கி தள்ளும் பொழுது சிறுகுடல் பெருகுடல் சந்திக்கின்ற இடம், இந்த இடத்துல வந்து உணவு போகிற பாதையில் உணவு போகணும், சாலிடு வேஸ்ட்டு போகிற பாதையில் ரெக்டாக மலக்குடல் போக வேண்டிய ஐட்டம்லாம் மலக்குடலுக்கு போய் மோஷனாக வெளில வரணும். இங்கே ரூட்டு மாறிடுச்சுன்னா என்ன ஆகும்? இங்கே பிரச்சனை வந்துடும் இல்லையா? நம்ம வீட்டில் குடிக்கிற தண்ணி இது கூட வந்து இந்த தண்ணி சிவேஜ் தண்ணி கலந்துச்சுன்னா என்ன ஆகிடும்? நமக்கு பிரச்சனை வருது இல்லை? அந்த மாதிரி கலக்காமல் பார்த்துக்கிற இடம் தான் பாயிண்ட் நம்பர் 9. ப்ளஸ் அப்பண்டிசைட்டிஸ், குடல் வாழ்வு பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளக்கூடிய பாய் தான் பாயிண்ட் நம்பர் 9. பாயிண்ட் நம்பர் 10, கட்டை விரலை வச்சு லெஃப்ட் சைடு தொடை நோக்கி தள்ளுறோம். இது வந்து மலக்குடலில் எப்பவுமே தண்ணீரை தேங்க வைக்கின்ற பாயிண்ட்டு. மலக்குடலில் நீர் இருந்தால்தான் காலையில் மோஷன் நமக்கு ஃப்ரீயாக வரும். மலக்குடலில் நீர் இல்லைன்னா மோஷன் ஃப்ரீயாக வராது, வெறும் காற்று தான் வரும், கேஸ் தான் வரும். அப்போ நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போகும்பொழுது ஆசன வாயில் இருக்கிற அந்த ஸ்கின், தின் மசில், மென் தசைகள் என்ன ஆகும்? டியர் ஆகிடும், ரத்தம் வந்துடும். அதுக்கப்புறம் கிழிஞ்சி போச்சுன்னா அப்போ நாளடைவில் நமக்கு வந்து மூலம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்துடும். மோஷன் போகும்போது மூலம் வெளியில் தொங்கும், பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும், மலச்சிக்கலை ஏற்படுத்தும். அப்போ இதெல்லாம் எதுவும் இல்லாமல் மோஷனை ஃப்ரீயாக வரவழைக்கிற பாயிண்ட் தான் point number 10. Point number 11. Point number 11 எங்கே கை வைப்போம்? இப்போ டைரெக்டாக நம்ம பாருங்க, இந்த இடத்த நம்ம தினமும் வந்து இந்த இடத்த பண்ணதுனால நம்ம டைரெக்டாக கூட இங்கே போயிடலாம்ல, எப்படி நமக்கு பழக்கம் வந்துருச்சு இல்லை, போயிடலாம் இல்லையா? ஆனால் போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? இந்த செஸ்ட் நிப்பிள் இருக்கு பாருங்கள், நமக்கு ரெண்டு செஸ்ட் நிப்பிளில் பாருங்கள், அந்த நிப்பிள் இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு கை இப்படி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நம்ம கை வைக்கிறோம். இங்கே நிப்பிளில் ப்ரெஸ் பண்ணுற காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செஸ்ட்டு ரெண்டு நிப்பிள்லையும் பார்த்தீங்கன்னா தூசுமுக வர்மம் அப்படின்ற ஒரு வர்மம் இருக்குது. ஐயா கை அங்கே எடுத்துருங்க, அந்த கையை எடுத்துருங்க. ரெண்டு செஸ்ட் நிப்பிளையும் அழுத்துங்க, ஒரு அழுத்து கட்டவரில் வச்சு அழுத்துங்க, அழுத்திக்கங்க. ரெண்டு செஸ்ட் நிப்பிள் அழுத்திட்டீங்க. கையெல்லாம் ஃப்ரீயாக அப்படி வச்சுங்க, இந்த மாதிரி இப்படி வச்சுங்க கையெல்லாம், அவ்வளோதான். கண்ணை மூடிக்குங்க. இப்போ தலையை ரைட்டில் திருப்புங்க, தலையை மட்டும் நல்லா வாங்க, நல்லா வாங்க, லெஃப்ட்டுக்கு போங்க. இதே மாதிரி ஒரு 5 முறை பண்ணுங்க. யாருக்கெல்லாம் சர்விக்கல் ப்ராப்ளம் இருக்கோ, கழுத்து வலி யாருக்கெல்லாம் இருக்கோ, அவங்க இந்த தூசுமுக வர்மத்தை கட்டவரலுடைய இந்த சென்டர் போர்ஷனால் அப்படி அழுத்திக்கணும். ரெண்டு சைட்லேயும் அழுத்திக்கிட்டு கழுத்தை வந்து இப்படி ரைட் லெஃப்ட் ஒரு 5 முறை திரும்பிட்டு சென்டருக்கு வந்துருங்கய்யா, கை எடுத்துருங்க, அவ்வளோதான், கழுத்து வலி போயிடும். கழுத்து வலியான பாயிண்ட் தான் அந்த இடத்துல இருக்குது. ஒன்று, அந்த நிப்பிளுக்கு கீழேயே தூசுமுக வர்ம அனுமன் காலம்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அடுத்தது இந்த அனுமன் காலம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த உள் மூலம் வெளி மூலம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து மோஷன் போகும்போது சில பேருக்கு வந்து பிளட்டு கொட்டும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது தான் அந்த ரெண்டு பாயிண்ட் தூசுமுக வர்மம் அனுமன் காலம் 2 பாயிண்ட்டு செஸ்ட் நிப்பிளில் தான் இருக்குது. அதனால தான் என்ன பண்ண, அப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படி கை வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிடுறோம். புரியுதுங்களா? அப்போது இது பாயிண்ட் நம்பர் 11. இப்போ இங்கே கை வச்சு இது ரெண்டுத்தையும் ஆக்டிவேட் பண்ணிட்டு இங்கே போயிட்டோம். இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கை எங்க வச்சுங்க, பின்னாடி வச்சுங்க. இது வந்து கல்லீரலை பலப்படுத்தும், plus vitamin A, B, D, E and K, 5 vitamin சக்தியை கொடுக்கின்ற பாயிண்ட் தான் point number 11. A, B, D, E and K. Point number 12, left side chest nipple, அதே தூசுமுக வர்மம் அனுமன் காலத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு இப்போ மண்ணீரலை ஆக்டிவேட் பண்ணுறோம். ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணோம், பிராணசக்தி ஆர்பிசி லெவலை இன்க்ரீஸ் பண்ணோம், சிகப்பு ரத்த அணுக்களினுடைய ரீஜெனரேஷன் டைம் அதனுடைய ஆயுட்காலத்தை அதிகரிக்க வைக்கும்.
கணையத்தை இதுவும் வந்து ஊக்குவிக்கிறதுல ஒரு பார்ட்டு செய்யும். உதட்டில் வெடிப்பு வராமல் உஷ்ணம் வராமல் பாதுகாக்கும். பாயிண்ட் நம்பர் 12. இதுவும் ABDEK 5 விட்டமினை கொடுக்கும், 11 மாதிரியே. பாயிண்ட் நம்பர் 7, 8 எப்படி வந்து LDL HDL cholesterol ரெண்டும் கொடுக்குதோ, இதுவும் வந்து 11 12 விட்டமின் ABDEKவை கொடுக்கும். பாயிண்ட் நம்பர் 13. தொப்புலேருந்து கை வச்சு ஒரு ஜான் வச்சிங்கன்னா இடுப்பு அந்த வளைகின்ற பகுதி அந்த இடத்துல கட்டை விரல வச்சிடணும். இதுக்கு பேர் தான் வந்து பிக்கஸ்ட் மெரிடியன். இதுதான் இந்த மெரிடியன் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இந்த சைடில் தான் இதுதான் செப்பு ஒரு மணி காலையில் சொன்னது. இதுதான் இங்கே வைக்கிற குடத்தை, அதுக்கு நேர் ஆப்போசிட் இது. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் வந்து இந்த மெரிடியன் வந்து நேரடியாக அப்படியே மூலாதாரத்தோட தொடர்பு கொண்டு, மூலாதாரத்திலேருந்து சுழிமுனைய நாடியோட தொடர்பு கொண்டு, அங்கே போய் பீனியல் சுரப்பியோட தொடர்பு கொண்டு, அங்கிருந்து ரத்தத்தோட நேரடியான தொடர்பினை உடையது தான் இந்த பாயிண்ட். இருக்கிற 14 மெரிடியன்லேயே பெரிய மெரிடியன் தலைவர் இவர் தான். 14 பேரில் இவர் தான் பிக்கஸ்ட் மெரிடியன், இவர் தான். அடுத்து 14 தொப்புளிருந்து ஒரு ஜான் வச்சு அதனுடைய சென்டர் இந்த பாருங்க, இப்படி தொப்புள்ள இருந்து பாருங்க, இப்படி நீங்கள் ஒரு ஜான் வச்சீங்கன்னா இந்த ஒரு ஜானுடைய சென்டர் வந்து இந்த இடம், இதுதான் ஆள்காட்டி விரல். இது பாருங்க, பாருங்க, இப்படி வச்சீங்கன்னா இந்த ஆள்காட்டி விரலை அப்படி சென்டர் கட்டுன்னு வந்துடணும்.
எல்லாருக்குமே இந்த வயிறு இறங்குது பார்த்தீங்களா, ஒரு கோடு தெரியும், அரைஞான் கயிறு கட்டுற இடம். அது தொடையில சென்டர், அந்த வயிறு இறங்குற இடத்துல வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அப்படி அடிவயிறு, அடிவயிறு இறங்குகின்ற இடம், ஆமாம், நெறி கட்டுற இடம், ஆண்களுக்கு வித்துப்பையை ஊக்குவிக்கின்ற இடம்.
பாயிண்ட்ஸ் கொடுத்துருங்க. லேடிஸ்க்கு எப்படின்னா இந்த போன் தெரியும், படுத்தால இடுப்பு எலும்பு, அந்த இடுப்பு எலும்பு 2 விரலுக்கு முன்னாடி பள்ளம்.
ஆமாம் ஆமாம். ப்ளஸ் மலக்குடல்ல மோஷன் வந்துருச்சுன்னா ஒன் சொல்லும், உனக்கு மோஷன் வந்துருச்சுப்பா, ரெடியாக இருக்குது, என்ன பண்ணது பண்ணித வெளியில் தள்ளு அப்படின்னு சொல்கிற இடம் தான் இது. இங்கே வந்துருச்சுனாலே இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துரும் மைய நரம்பு மண்டலம், மோஷன் வந்துருச்சு டிலே பண்ணாத, உடனே வெளில தள்ளுன்னு. எப்பவுமே சிறுநீர், மோஷன், வித்துக்கழிவு இது மூணு ஃபுல்லாகிடுச்சுன்னா அதை சரியான முறையில் வெளியில் தள்ளணும். அதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். அப்போது இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலக்குடலில் மோஷன் வந்தவுடனே சிக்னல் கொடுத்து வெளியில் தள்ளுற பாயிண்ட். பாயிண்ட் நம்பர் 14. ப்ளஸ் ஆண்களுக்கு வித்துப்பையை ஊக்குவிக்கின்ற பாயிண்ட் தான் பாயிண்ட், ப்ராஸ்டேட் கிளாண்டை ஊக்குவிக்கிற பாயிண்ட் தான் பாயிண்ட் நம்பர் 14. பாயிண்ட் நம்பர் 6க்கும் 14க்கும் என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, பாயிண்ட் நம்பர் 6 தொப்பிலேருந்து கீழே இருக்கிற பாருங்க இப்படி, இது வந்து ஆண் பெண்ணுக்கு பொதுவானது, சிறுநீரை முறையாக வெளியேற்றும், பெண்களுக்கு கர்ப்பப்பை சிறப்பு 6ல். பாயிண்ட் நம்பர் 14ல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மலத்தை சீராக வெளியேற்றும், ப்ளஸ் சிறப்பு வித்துப்பை ஆண்களுக்கு. 6ல் பெண்களுக்கு சிறப்பு கர்ப்பப்பை, இங்கே 14ல் ஆண்களுக்கு சிறப்பு வித்துப்பை. இங்கே ஆண் பெண்ணுக்கு பொதுவானது சிறுநீர், அங்கே ஆண் பெண்ணுக்கு பொதுவானது மலம். அவ்வளோதான். இப்போ கை அங்கேருந்து எடுத்துட்டு இந்த கையை எடுத்துடணும்.
ஸோ 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் பயிற்சி, உட்காருங்க சார். 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் பயிற்சி ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. பாருங்கள், இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் சீரான முறையில் இயக்கும். ப்ளஸ் ஹார்ட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி எது? 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர். எந்த நிலையில் உங்களுக்கு வந்து ஹார்ட்டில் பிரச்சனை இருந்தாலும் மெடிசன் எடுக்கிறவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு 3 முறை 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் 2 முறையாவது பண்ணுங்க. நல்ல உறக்கத்தை கொடுக்கும் 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர். 14 பாயிண்ட் அக்குப்ரெஷரோட இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, வயிற்றுல உணவு இருந்தாலும் உடனே செய்யக்கூடிய பயிற்சி 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் பயிற்சி. இந்த ஒரு பயிற்சி மட்டும் வயிற்றுல உணவு இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணலாம், செய்யலாம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த 14 பாயிண்ட்டு அக்குப்ரெஷர் பயிற்சி. சரிங்களா? Right, good. அடுத்தது வந்து உடல் தளர்த்தல். இந்த உடல் தளர்த்தல் ஒரு அதி அற்புதமான பயிற்சி. இந்த உடல் தளர்த்தல் 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் பயிற்சி வரைக்கும் நீங்கள் முடிச்சுட்டு உடல் தளர்த்தல் பயிற்சி தயவுசெய்து அதுக்கு நேரம் ஒதுக்கி ஒரு 15-20 நிமிஷம் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது பண்ணுங்கள். இல்லை எனக்கு நேரம் இல்லை, ஆஃபீஸ்க்கு மணி ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டீங்கன்னா உடல் தளர்த்தல் பயிற்சி என்ன பண்ணணும்? அன்றைக்கி நைட்டாவது தூங்கும்பொழுது தயவுசெய்து உடனே உடல் தளர்த்தல் பயிற்சியை நம்ம என்ன பண்ணணும், பண்ணிடணும். இல்லைன்னா இன்றைக்கி நீங்கள் சேர்த்து வச்ச, இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்றைக்கி காலையில் வேலைக்கு போகிறீங்க, இன்றைக்கி நேற்று நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்க, இன்றைக்கி காலையில் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த சம்பளத்தை இன்றைக்கி காலையில் தான் கொடுக்குறாங்க. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இந்த பணத்தை நீ செலவழிக்கலைன்னா உன் அக்கௌண்ட்லேருந்து நாங்களே எடுத்துருவோன்றாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் சம்பாரிச்சதெல்லாம் செலவழிக்கலைன்னா வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி தான் இந்த ரிலாக்ஸேஷன் 14 பாயிண்ட் அக்குப்ரெஷருக்கும் ரிலாக்ஸேஷனுக்கும் தொடர்பு இருக்கிறது, நேரடி தொடர்பு இருக்கிறது, நேரடி தொடர்பு இருக்கிறது. புரியுதுங்களா?